Yes. James. Yes. Look. Sit. Look. Look.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பால் குடிக்கிற வயசுல அவனோட பர்ஃபெக்ஷன் பாருங்க, எவ்வளோ ஒரு லுக்கா இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த ஐ கான்டாக்டை பாருங்க, ஐ டு ஐ.
ம்.
இதுதான் பெல்ஜியம். ஸ்பெசிஃபிக் என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் மேல் மேல் மேல போறாங்க. ஆக்சுவலி இந்தியன் ஆர்மியில் எங்கேருந்து ஒரு ஃபோர்ஸாக இருக்கட்டும், ஒர்க்கு கேப்பபிலிட்டி டிசிப்ளின் சொன்னா ஃபீமேல் தான்.
ஓ! சைக்கோ பண்ணிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் டிடெக்ஷன் மல்டி பர்பஸ்ன்னு சொல்றோம் நாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் பண்ணும், ப்ரொடெக்ஷன் பண்ணும். இல்லை இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் ஃபுல்லாக இருக்கு. ஆர்டிகல்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாம் ஸ்குவாட் பாம்பு இருக்கு. அதை வந்து அந்த பாம்பை போயிட்டு இவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லியாங்கன்னா போவாங்க, ஸ்னாப் பண்ணுவாங்க, எங்க இருக்கோ அங்கே வந்து சிட் பண்ணிடுவாங்க. அதை நீங்க பார்க்கலாம் வாங்க. அப்ப இங்க விடும்போது அவனுக்கு காத்துல வந்து அந்த ஸ்பிரிட் ஆகுது. அப்போ அந்த காத்தை வச்சு தான் அவன் போனது, சரிங்களா? இப்ப இதே வந்து நீங்க இங்க இருந்து பண்றது அங்கிருந்து விடும்போது அவனுக்கு ஸ்லோவா கிடைக்கும். ஏன்னா காத்துக்குள்ள இங்க போகுது பார்த்தீங்களா? அதுதான் அவனுக்கு ஒன்லி ஃபார் சென்ட், அவனுக்கு பிளே. இப்ப சொன்னீங்களா பிளே டிரைவ், அவன் இப்ப செஞ்சதை அவனுக்காக செய்யவே கிடையாது. ஓனர் வந்து சந்தோஷப்படுத்தணும், அவனுக்கு ஒரு பால் வேணும். அவன் பண்ணா அப்ப அவனுக்கு என்ன மைண்ட் செட்னா அந்த எக்ஸ்ப்ளோசிவ் கண்டுபிடிச்சா எனக்கு ஒரு பால் கிடைக்கும், அந்த மைண்ட் செட்ல தான் அவன் பண்ணான்.
ஆக்சுவலி இந்த பாம்பு இதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது இதுதான் அப்படின்னு?
ஆ சரி, அவங்க நோப்படுக்கிற சக்தி அதிகம், உங்களுக்கே தெரியும். இப்போ உங்களுக்கே தெரியுமே, ஒரு இடத்துல சிக்கன், ஒரு இடத்துல மட்டன், ஒரு இடத்துல மீன். அப்ப நீங்க ஐடென்டிஃபை பண்ண முடியுமா பண்ண முடியாதா? அதே மாதிரி தான் அவங்களுக்கு அந்த சென்டை ஸ்னாப் பண்ண வைக்கிறோம். அவங்க பண்ணி பண்ணி அவனுக்கு அது இதாயிருது. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்க வீடியோல பாத்திருப்பீங்கப்பா, அந்த டாக் வந்து அந்த பக்கத்துல போகும்போது ஆக்டிவிட்டி பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சேஞ்ச் ஆஃப் பிஹேவியர், இதுதான் சொல்றது ஒரு டாகோட பிஹேவியர், சேஞ்ச் ஆஃப் பிஹேவியர். அங்க போய் ஐடென்டிஃபை பண்ணி உட்கார்ந்தாதான் டாக் கண்டுபிடிச்சது அர்த்தம் கிடையாது. அந்த ஏரியாவில் போகும்போதோட அவங்க ஆக்டிவிட்டி வந்து தனியா தெரிஞ்சிருச்சு. அந்த ஆக்டிவிட்டி வச்சு நீ சொல்லியிருக்கலாம், ஆ சம்திங் ராங், இங்க ஏதோ இருக்குன்னு. கரெக்டா போய் அவன் ஐடென்டிஃபை பண்ணிட்டான். அது உங்களுக்கு வீடியோல நீங்க நுண்ணிப்பா பார்க்கும்போது அது தெரியும்.
இதே இடத்துல ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சிருந்தா அதை ஐடென்டிஃபை பண்றது.
எஸ், அது ஐடென்டிஃபை ஒன்று ஒன்றா பண்ணிட்டு போகணும். நம்மளுக்கு தேவை பாம்ஸ். அந்த ஐடென்டிஃபை எங்க பண்ணுதோ அந்த ஏரியாவை க்ளோஸ் பண்ணிடணும்.
அந்த ஏரியால க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போக போறோம். இப்போ இந்தியன் ஆர்மியில எங்கேயோ ஒரு பாம்பு கிடைச்சுன்னா அதை பாம்பு கிடைச்ச ஒரு பாட்டு விட்டுட்டு நாங்கள் போக மாட்டோம். அந்த ஏரியாவுக்கு ரவுண்ட் அப் பண்ணி அதை க்ளோஸ் பண்ண ஒரு பாட்டு தான் நெக்ஸ்ட் நாங்கள் தேடுவோம். இல்லாட்டி அந்த டாக்ஸ்னா அந்த ஐடென்டிஃபை பண்ணிருச்சு, பண்ணா அதுக்கு ஒரு டிரைவ் வேணும். அது எதுக்காக கண்டுபிடிச்சு ஒரு டிரைவ்னால அதுக்கு ஒரு பால் வேணும், ஒரு சம்திங் பால் போட்டு விளையாட வச்சு நெக்ஸ்ட் விடுவோம்.
ஒரு டாக் ஒரு இடத்துல கண்டுபிடிச்ச பிறகு அது ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் மாதிரி அந்த இடத்துல நின்றுமா, நான் ஒன்று கண்டுபிடிச்சேன் அப்படின்னு.
எஸ், ஆ பில்குல். நீங்க ரிப்ளை பிளே எப்போ வரைக்கும் நீங்க பண்ணலையோ அது வரைக்கும் உங்க டாக் வரமாட்டான், அங்கேயே வெயிட் பண்ணுவான். மாஸ்டர் போனாலும் அவனுக்கு தேவை அவனுக்கு கண்டுபிடிச்சதை நிரூபிக்கணும். ட்ரெயினர் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவான், ஆ ஓகே நீ கண்டுபிடிச்சது குட், நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னா குட் சொன்ன படம் தான் அவன் அங்கேருந்து டெலிவரி மூவ் ஆகும். சில்வேக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் மேல் மேல் மேல போறாங்க. ஆக்சுவலி இந்தியன் ஆர்மியில் எங்கேருந்து ஒரு ஃபோர்ஸாக இருக்கட்டும், ஒர்க்கு கேப்பபிலிட்டி டிசிப்ளின் சொன்னா ஃபீமேல் தான். அது நீ உதாரணத்தை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபீமேல் போச்சு, இப்போ அதே மாதிரி ஃபீமேல் ஃபீமேல் போய்கிட்டு இருக்கு. ஃபீமேலுங்கிறது பர்ஃபெக்டா இருப்பான், டிசிப்ளினா இருப்பான், ஒரு சென்சிட்டிவா இருப்பான். மேலுங்கிறது எப்பயுமே அடாபடியா இருப்பாங்க. அதே தான் அனிமல்ஸ்லயும் அதே சேம் தான், அடாபடி தெனாவெட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ஃபீமேலுங்கிறது ரெண்டுமே இருக்கும், டிசிப்ளினாவும் இருப்பாங்க, ஒர்க்கு கேப்பபிலிட்டி பர்ஃபெக்டா இருக்கும்.
இப்போ இந்த டாக் ஒன்று வந்திருக்கு, இதுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் இது இப்போ போகுது?
இது பப்பிப்பா, இது வந்து ஆர்மியில போகுது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா பாம் ஸ்குவாடுக்கு ரெடி பண்றான், ப்ரொடெக்ஷனுக்கு அசால்ட் ரெண்டுமே ரெடி பண்றான்.
ஓகே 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 ஆ
இப்போ பாத்தீங்கன்னா three and half month three and half மந்த்ல எக்ஸ்பிரஸும் பர்ஃபெக்டா பண்றான்.
okay ஆ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனும் பண்றான். இப்போ நீங்க தெரிஞ்சு போயிடும்,
ஓகே. இப்போ நம்ம இதுக்கு இப்போ நம்ம இது என்ன செக் பண்ண போகிறோம்? ட்ரைனிங் ரெண்டுமே பண்ண போகிறோம்.
ரெண்டுமே பண்றோம். ஆமா, பால் குடிக்கிற வயசுலயே எங்க டாக் ட்ரெண்ட் ஆகுது.
ஓகே ஓகே
அதுதான் மல்டி பர்பஸ் மல்டி பர்பஸ் காட்ட போறோம்.
புரியுது. ஓகே.
ரெண்டு மல்டி பர்பஸ் மல்டி பர்பஸ்னாவே ஒண்ணுக்கு அதிகமா வேலை செய்யும் போது மல்டி பர்பஸ் ஆயிரும்.
ம் ம்
அதான் ப்ரொடெக்ஷன் பண்றான், எக்ஸ்பிரஷன் பண்றான்.
ஓகே.
அதோட போக்கஸை பாருங்க, போக்கஸ் பார்க்கவே தெரியும் போதும்.
இனிஷியல் ஸ்டேஜில் மட்டும் ஃபுட் ரிலேட்டட் கொடுத்து அந்த மாதிரி எப்படி பண்ணுறீங்க?
எஸ், ஸ்டார்டிங் அவன் கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கறான், நான் எதுக்கு செய்யணும்னு கேட்பான்.
ஆ ஓகே.
அப்ப அவன் எதுக்கு செய்யணும்?
ஆ
டிரைவ். அந்த டிரைவை நான் உருவாக்குறோம்.
ஓகே.
அந்த டிரைவ் என்ன, ஃபுட்டா இருக்கலாம், பிளேயா இருக்கலாம்.
ம் ம் ம்
ஸ்டார்டிங்ல பிளே வராது யாருக்குமே. ஒரு குழந்தைங்கிறது ஸ்டார்டிங் ஃபுட்டு தான் தேவை, அதுக்கப்புறம் தான் பிளே.
ஓகே. ஆ சரி ஓகே.
அதான் ஃபுட்டுல நாங்கள் ரெடி பண்றோம். ஏன் நீ ஏ டப்பா லேக்காக ஆ इधर आ जाओ, इधर आ जाओ, नहीं अटैक से எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. ஐ கட் இதை போட்டோம், ஐ கட் எடுத்துக்கோ.
Hey, yes. James, yes. Look, sit, look, look,
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பால் குடிக்கிற வயசுல அவனோட பர்ஃபெக்ஷனை பாருங்க, எவ்வளோ ஒரு லுக்கா இருக்கான்னு.
ம் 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 ம்
அந்த ஐ கண்டக்டை பாருங்க, ஐ டு ஐ. இதுதான் பெல்ஜியம். மற்ற இடம் இந்த ஐ வராது.
ஓகே.
look.
லுக்குன்னு சொல்றான், லுக்குன்னு அவனை பாக்குறான் பாருங்க. இதுதான்.
ஓகே, இப்போ நம்ம ட்ரெயின் பண்ணும்போது இங்கிலீஷ்ல பேசுறோம் இல்லையா, லுக் ரிலேட்டடாக சம்திங்.
எஸ்.
இது மாதிரி இப்போ நம்ம தமிழ்ல பேசி அது ட்ரைனிங் கொடுத்தோம்னா அது மாதிரி ரிலேட்டட் ஆகும்.
டாக்ஸ்க்கு வந்து எந்த பாச எந்த பாச வேணாலும் நீங்க சொல்லலாம்.
ஓகே.
ஒரு சவுண்டை வச்சு நீங்க செலக்ட் பண்ணலாம்.
ஆ ஓகே
இப்போ நாங்க எல்லாம் பண்றதுன்னா கிளிக்கரை வச்சு நாங்க யூஸ் பண்றோம்.
ஓகே.
அவனுக்கு வேர்ட்ஸ் எந்த இதுதான் சொல்லல, நீங்க எந்த லாங்குவேஜ் தான் சொன்னா கேட்பான்.
வேர்ட்ஸ் மட்டும் தான் நம்ம ட்ரைனிங் கொடுக்கும்போது என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்றோமோ அது இல்லை.
எஸ்.
எஸ், ஓகே.
ஆ நீங்க வேர்ட்ஸ் சொல்ல வேண்டாமே, சவுண்டு கொடுத்தா போதுமே, கிளாப் பண்ணா போதுமே.
கிளாப் ரிலேட்டட் ஓகே.
நீங்க எதை கொடுக்குறீங்களோ அது ரிப்ளை வரும்.
ஒரு கமெண்ட் அவனுக்கு மாதிரி.
எஸ், அவ்வளவுதான். சுட்டி போடலாம், சுட்டுனா சுட்டிக்குள்ள செட் பண்ணலாம், அந்த மாதிரி தான்.
ம் ம்.
ஓகே.